கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, குழந்தை இயேசுவினுடைய 42ஆம் ஆண்டு திருவிழா, இந்த 42ஆம் ஆண்டு திருவிழாவினுடைய நான்காவது நாள். இந்த நான்காவது நாளிலே கூடி வந்து செபிக்கக்கூடிய இன்றைய நாளிலே குறிப்பாக இந்த வழிபாட்டை சிறப்பு செய்யக்கூடிய சகாய அன்னை இறை சமூகத்தினர் மற்றும் இளையோர் இயக்கம் யூத் டிசைபிள்ஸ் இவர்களோடு இணைந்து இந்த நாளிலே நானும் வந்திருக்கின்றேன். இவர்களும் செபிக்கின்றார்கள், நானும் உங்களுக்காக இந்த திருப்பலியிலே செபிக்கின்றேன். கடவுளுடைய ஆசிரை அருளை வேண்டுகின்றேன். பிரியமானவர்களே, இத்தனை ஆண்டுகள் கடவுள் இந்த இடத்திலே குழந்தை இயேசுவாக பாலனாக அருள் பொழியக்கூடிய எல்லா தருணங்களையும் நினைத்து பார்க்கின்ற பொழுது இந்த இடம் வளர்ந்திருக்கின்றது. விசுவாசத்தில் நீங்கள் ஆளப்பட்டிருக்கின்றீர்கள். உண்மையான நல்ல கிறிஸ்தவ குடும்பங்களாக நீங்கள் வாழ்ந்து வருகின்றீர்கள் என்பதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சி. இன்று மட்டுமல்ல, பல நேரங்களிலே இங்கே திருப்பலிக்கு வந்த பொழுதெல்லாம் கூட பார்க்கின்ற பொழுது அது வார நாட்களாக இருந்தால் கூட நிறைய இந்த மக்கள் இங்கே இந்த திருப்பலியிலே கலந்து கொள்ளுவதை பார்த்திருக்கின்றேன். அப்படி நிறைய விசுவாசத்தோடு இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக இந்த குழந்தை இயேசுவை தாங்கி இருக்கக்கூடிய இந்த இடத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளில் திருவிழா வாழ்த்துக்களை. ஒருவேளை உங்களோடு அந்த திருவிழா கொண்டாட முடியாது, இருந்தாலும் கூட இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் திருவிழா வாழ்த்துக்களை அன்போடு உரித்தாக்கி கொள்ளுகின்றேன். அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய பங்கு தந்தை தொலைபேசி செய்த உடனே கொஞ்சம் பயம் வந்துச்சு. எதுக்கு அப்படின்னு சொன்னாக்க, நவநாளுக்கு கூப்பிடுவது எனக்கு தெரியாது. எப்பொழுதுமே அவர் தொலைபேசி செஞ்சா ஒரு காரணத்துக்காண்டி கூப்பிடுவார். கொஞ்சம் ஒரு சில குடும்பங்கள்ல பிரச்சனை இருக்கு, பிரிஞ்சிருக்கிறாங்க அல்லது டிவோர்ஸ் ஆகிருச்சு அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு ஏதாவது ஒரு குடும்பங்கள் தந்தை அவர்களை சந்தித்தால் உடனே ஃபோன் பண்ணி, அண்ணே ஒரு ஃபேமிலியை அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னோடனே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய குடும்பங்கள் இந்த திருநகரிலிருந்து நிறைய குடும்பங்கள் இந்த விளக்கீட்டிற்காக இந்த திருமண முறிவிற்காக வரக்கூடியதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன் இப்படி இது போன்று நடக்கின்றது என்பதெல்லாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது இன்னும் நாம் ஒருவேளை விசுவாசத்தில் வளர்ந்திருக்கிறோம், நிறைய இந்த ஆன்மீக காரியத்திற்கு பங்கேற்கின்றீர்கள். ஆனால் அதே நேரத்தில் எங்க விசுவாசம் அதிகமாக இருக்குதோ அங்க அதே இடத்துல குறைகளும் இருக்கும், தவறுகளும் இருக்கும். அதுதான் எப்பொழுதுமே நியதியாக சொல்லக்கூடிய ஒரு காரியம். ஒரு இடத்துல நல்லா வளர்ந்து செல்லுகின்றார்கள் என்று சொன்னால் அதே நேரத்திலே அங்கே மற்ற காரியங்களும் எந்த அளவிற்கு வளர்ச்சி இருக்கிறதோ அந்த அளவிற்கு மற்ற அழிவிற்கான மற்ற காரியங்களும் உண்டு என்பது இந்த பொதுவான ஒரு சட்டமாக நியதியாக இருக்கக்கூடிய ஒன்று. அப்படி ஃபாதர் கேட்டார். தொலைபேசி செஞ்ச உடனே நினைச்சேன், போச்சு இன்னைக்கு முடிஞ்சிச்சு, இன்றைக்கு யாரை வந்து அனுப்பிச்சு விடுறதுக்காண்டி கேட்க போறாரோன்னு தெரியலன்னு நினைச்சேன். அப்பதான் சொன்னாரு, அண்ணே ஒரு நாள் நவநாள் திருப்பலிக்கு வாருங்கள் என்று சொல்லி கேட்டார். நானும் அன்போடு இந்த நாளிலே ஏற்றுக்கொண்டேன், உங்களுடைய முன்னிலையிலே நிற்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டை நாம் என்ன ஆண்டு என்று சொல்லி அழைக்கின்றோம்? யூபிலி ஆண்டு. யூபிலி ஆண்டினுடைய 2025. எனவே ஒவ்வொரு 25 ஆண்டுகளையும் நாம் யூபிலியாக கொண்டாட வேண்டும் என்பது திரு தந்தையர்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கட்டளை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்த யூபிலி ஆண்டு ஏன் நாம் கொண்டாடுகிறோம்? நிறைய இந்த மறையுரை கேட்டிருக்கின்றீர்கள். அல்லது அண்மையிலே கூட நேற்றைய முந்தாநாள் ஞாயிற்றுக்கிழமை கூட நம்முடைய பொன்மலை பங்கிலே நடந்த அரை நாள் கருத்தரங்கில் நீங்கள் பங்கேற்றீர்கள். இந்த யூபிலி ஆண்டு என்று சொல்லுவது என்ன? யூபிலினா என்ன ஞாபகத்துக்கு வருது? எது? கிறிஸ்து இறந்த பிற்பாடு வரக்கூடிய, பிறந்த பிறகு வரக்கூடிய இதை கொண்டாடுகிறோம். சரி, சந்தோஷம். அடுத்து இது எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை கொண்டாடுகிறோம்? சுருக்கமா சொல்ல போனோம்னா எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை நாம் கொண்டாடுகிறோம்? எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை? 50? சத்தமா சொல்லுங்க. ஒவ்வொரு 25. சரி, இந்த ஒவ்வொரு 25 அப்படின்றதையும் யார் வந்து இதை ஒரு சட்டமாக அல்லது ஒரு வரையுறையாக கொடுத்த திருத்தந்தை யாரு? போப்பு பிரான்சிஸா? இப்பொழுதுதான் போப் பிரான்சிஸ் வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க. எத்தனை பேர்? 240 சில்லறை இருக்குது. மொத்தம் அடிச்சு விடுறது. அதான் சொல்லுவாங்க, ஒரு முறை ஒரு மறையுறை வைத்து விட்டு வந்தோம் கருங்குளத்தில். அப்போ எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஃபாதர் சூப்பராக இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பையன் வந்து சொன்னான், ஃபாதர் செம்மையாக இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சு. சரி, என்னடா என்னதான்டா சொன்னான்? எல்லாம் பைபிளை பற்றி தான் ஃபாதர். முடிஞ்சு போச்சு. ஏதாச்சும் சொல்லிடக்கூடாது இல்லையா? அதுபோல் அம்மா ரொம்ப விவரமா அதுக்கு முன்னாடி இருந்த போப்பு, அந்த போப்பு யாரு? சின்னப்பர், ஆறாம் சின்னப்பரா? அடிச்சு விடுங்க நீங்க. நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. சரியா உருட்டுறீங்க, பரவாயில்ல, சந்தோஷம். எந்த போப்பு சொன்னாங்க?
யாரு? சத்தமா சொல்லுங்க. ஜான் பால் 2. அதுல ஆங்கிலமும் இருக்குது, தமிழ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இரண்டாம் ஜான் பால், சந்தோஷம். அவர்தான் இந்த ஒவ்வொரு 25ஐயும் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி நமக்கு பணித்தவர் நம்முடைய மறைந்த அன்பிற்குரிய திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள். இந்த யூபிலி 2000 என்று அவர் இருந்த காலத்திலே கொண்டாடப்பட்டது. அந்த யூபிலி 2000 என்று சொல்லி எல்லோருமே ஜெபம் சொன்னோம். அந்த யூபிலி ஆண்டை பற்றி சிந்தித்தோம், எல்லா காரியங்களையும் செய்தோம். அதிலே ஒரே ஒரு நிகழ்வு நான் படிக்க சென்ற பொழுது கேள்விப்பட்டது. உண்மையா என்று சொல்லி நான் ஆராய்ந்து பார்க்கவில்லை. ஆனால் கேள்விப்பட்ட ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், 2000வது ஆண்டு அவர்கள் அங்கே ஜூபிலி கொண்டாடுகிறார்கள். அந்த ஜூபிலி கொண்டாடுகின்ற பொழுது ரோமையிலே ஒரு கணக்கெடுப்பு நடைபெறுகின்றது. அந்த கணக்கெடுப்பு நடைபெறுகின்ற பொழுது என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னால், அந்த ரோமை மட்டும் ஒரு திருச்சி அளவுக்கு கூட அந்த சிட்டி வந்து இருக்காது, ரொம்ப சின்ன ஒரு நகரம்தான். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு நகரத்திலே ஏறக்குறைய 1999 ஆலயங்கள் அந்த ரோமைக்குள்ளாக இருக்கக்கூடியதை அவர்கள் கண்டுபிடிக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய ஒரு மையமாக அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று சொன்னால், இன்னும் ஒரே ஒரு ஆலயம் வந்துருச்சுன்னாக்கே எத்தனாவது ஆலயம்? 2000 வந்துடும். அதனால் அவர்கள் ஒரு ஆலயம் கட்டி அதன் பிறகு அவர்கள் அந்த யூபிலி 2000ஐ அவர்கள் கொண்டாடினார்கள் என்று சொல்லி, அப்படி பல்வேறு காரியங்கள் சொல்லப்படக்கூடிய ஒரு காரணத்திலே நம்முடைய திருத்தந்தை, இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய திருத்தந்தை அவர்கள் கூட இதற்கு முன்பாக இரக்கத்தின் ஆண்டு என்று சொல்லி திருத்தந்தை அவர்கள் நம்மை கொண்டாட அழைத்தார்கள். இப்படி இந்த எல்லா கொண்டாட்டங்களிலும் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த ஜூபிலி என்று சொன்னால், இந்த கொண்டாட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது ஏதோ திருப்பலி வைத்தோம், சிந்தித்தோம், முடிந்து போனது என்பது அல்ல. மாறாக இது ஒரு சமூகத்தினுடைய ஒரு கொண்டாட்டமாக, இந்த சமூகத்தினுடைய கொண்டாட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது இன்றைய முதல் வாசகத்திலும் நீங்கள் வாசிக்க கேட்டீர்கள். எசாயா இறைவாக்கினர் 61வது அதிகாரம் 1-4 வரை வாசிக்கப்பட்ட அந்த ஒரு இறை வார்த்தை. அதே ஒரு வார்த்தை இன்னொரு நற்செய்தியிலே கொடுக்கப்படக்கூடிய ஒன்று. லூக்கா நற்செய்தியிலே அங்கே கொடுக்கப்படுகின்ற பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஏட்டை சுருட்டி ஏவலிடம் கொடுத்து இந்த வாக்கு நிறைவேறிற்று, இன்று நிறைவேறிற்று என்று சொல்லக்கூடிய இன்று நாம் வாசித்த இந்த முதல் வாசகத்தினுடைய அதே ஒரு மைய செய்தி, அதே ஒரு மைய செய்தி என்று சொல்லுகின்ற பொழுது என்ன அங்கே சொல்லப்படுகிறது? எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்கவும் என்றெல்லாம் சொல்லி வரக்கூடிய இந்த ஒரு இறை வார்த்தை ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்வினுடைய தொடக்கத்திலே அதைத்தான் எடுக்கிறார். எடுத்து இந்த ஒரு இறை வார்த்தை தான் என்னுடைய பணியினுடைய இலக்கு. எனவே என்னுடைய இந்த பணி என்று சொல்லப்படக்கூடியது இங்கே பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறையில் இருக்கக்கூடியவர்களின் மீது பரிவு. இந்த சிறையில் இருக்கக்கூடியவர்களுடைய பரிவு என்று சொல்லுவது அல்ல, மாறாக இவர்களை விடுதலை செய்து அனுப்புவது. எனவே நான் இவர்கள் மீது பரிவு கொண்டிருக்கிறேன், ஐயோ பாவம் சிறையில் இருக்கிறாங்க, என்ன செய்வது என்று சொல்லி என் பாவமே என் பாவமே என் பாவமேன்னு சொல்லிட்டு நெஞ்சில போட்டு அடிக்கிறோம் இல்லையா? நெஞ்சில போட்டு நம்ம என்ன செய்வோம்? என் பாவமே என் பாவமேன்னு சொல்லுவோம். ஆனா திரும்ப என்ன செய்வோம்? அதே பாவத்தை நான் செய்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நாம் அதை செய்து கொள்ளுவோம். ஆனால் அப்படி அல்ல. ஆண்டவர் என்ன செய்கிறார்? இந்த மக்களை, குறிப்பாக இந்த சிறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு விடுதலை வேண்டும். அவர்கள் இங்கே அவர்களுடைய அந்த மனித மாண்பு மதிக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் அங்கே தன்னுடைய விருது வாக்காக கொண்டிருந்தார் என்பதை பார்க்கிறோம். இதுதான் ஒவ்வொரு ஜூபிலி ஆண்டினுடைய மிக மையமாக இருக்கக்கூடியவை. இந்த ஜூபிலி கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் மற்ற காரியங்கள்லாம் இருப்பதை விட அதே நேரத்திலே இந்த சிறையில் இருக்கக்கூடியவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதும் இந்த ஒரு மையமாக இருக்கக்கூடியது என்பதை இந்த நாளில் நினைத்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அதைத்தான் நம்முடைய திருத்தந்தை தன்னுடைய பணி ஏற்பு நடந்த 15 நாட்களில் என்ன செய்கிறார்? நம்முடைய இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய திருத்தந்தை அவர்கள் தான் இந்த பொறுப்பிற்கு இந்த திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த 15வது நாளிலே அவர் என்ன செய்கிறார்? அந்த ரோமையில் இருக்கக்கூடிய காசா தெல் மோர்மோ என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், ரோமையிலிருந்து ஒரு அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் இருக்கும். அந்த இடத்திலே நம்முடைய அன்னாள் அருட் சகோதரிகள் ஒரு முதியோர் இல்லத்திலே பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அடிக்கடி குறைந்தபட்சம் மாசத்திற்கு ஒரு முறையாவது அங்கே சென்று திருப்பலி நிறைவேற்றி இருக்கிறேன். அந்த இடத்திலே, அந்த இடத்தின் பெயர் காசாதல் மோர்மோ என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கான இந்த ஜுவனைல் ஜெயில் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே நம்முடைய திருத்தந்தை அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அங்கே சென்று அந்த சிறையில் இருக்கக்கூடியவர்களை சந்திக்கிறார். எனவே இது ஒரே ஒரு நாள் மட்டும் நடந்த ஒரு நிகழ்வு அல்ல. அவர் என்ன செய்கின்றார்? ஒவ்வொரு முறையும் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது, குறிப்பாக இந்த பெரிய வியாழக்கிழமை அன்று நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் என்ன செய்கின்றோம்? பாதம் கழுவும் சடங்கு. அந்த பாதம் கழுவும் சடங்கை நம்முடைய திருத்தந்தை ஒவ்வொரு ஆண்டும் காலையிலே அவர்கள் இந்த சிறை சாலைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சிறைவாசிகளினுடைய காலடிகளை கழுவி அவர்களை முத்தமிட்டு வரக்கூடிய இந்த ஒரு நிகழ்ச்சி. இது எல்லாம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியவை. இவர்கள் மீது பரிவு கொள்வது மட்டுமல்ல, இவர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், இவர்கள் விடுதலை செய்து அனுப்பப்பட வேண்டியவர்கள் என்பதைத்தான் இந்த எல்லா காரியங்களும் நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடியவை. பிரியமானவர்களே, சிறையில் இருக்கக்கூடியவர்கள் இன்று அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள்? அவர்கள் இன்றைக்கு மாட்டிக்கொண்டு விட்டார்கள். இங்க இருக்கக்கூடிய நாம எல்லாம் இன்னும் மாட்டல, எப்ப மாட்டுவோம்னு தெரியாது இல்லையா? அவர்கள் அங்கே சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள், நாம் சுற்றி கொண்டிருக்கிறோம். இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று என்பதை இந்த நாளில் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு நேரத்திலே இந்த நம்முடைய சிவில் சட்டம், நம்முடைய இந்த நாட்டு சட்டம் சொல்லக்கூடியது என்ன என்று சொன்னால், அல்லது எல்லா சட்டங்களுமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், எந்த ஒரு மனிதனும் குறிப்பாக nobody is punished unless otherwise heard என்று சொல்லி சொல்லுவார்கள். அதாவது ஒரு மனிதன் அங்கே விசாரிக்கப்படாமல் அவருக்கு தண்டனை கொடுக்க கூடாது என்பதுதான் இந்த எல்லா சட்டங்களும் சொல்லக்கூடியவை. அப்படி என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்து விட்டான். இங்க எல்லாம் இருக்கிறோம், நம்ம எல்லாருமே பார்க்கிறோம். பார்த்தாலும் எல்லாரும் சாட்சிகள் என்று சொன்னாலும் கூட அவருக்கு உடனே தூக்கு தண்டனை கொடுக்கப்படுமா? உடனே தூக்கு தண்டனை கொடுக்கப்படுமா? ஏன் எல்லாரும் பார்த்துட்டோம்ல, நீங்களும் பார்த்தீங்க, நானும் பார்த்தேன், சின்ன குழந்தைங்க பார்த்துருக்குறாங்க, சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, சிஸ்டர்ஸ் பார்த்தாங்க, எல்லாருடைய வாக்கு மூலமும் செல்லும் தானே. எல்லாரும் கண்ணு முன்னாடி பார்க்கிறோம். நம்முடைய இந்த எல்லோரும் இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு காரியம் நடக்குது, இவன் தான் அல்லது இவள் தான் என்று சொல்லி நாம் அவர்களை கண்கூடாக பார்த்து சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அவங்களுக்கு உடனே தூக்கு தண்டனையா? ஏன் தூக்கு தண்டனை இல்லை? தீர விசாரிக்கணும். தீர விசாரிக்க வேண்டும் என்பது இந்த நாட்டினுடைய இந்த இயற்கையினுடைய ஒரு நியதியாக இருக்கிறது. எனவேதான் பல நேரத்தில் நாம் என்ன சொல்லுகிறோம், குமுறுகிறோம், ஏன் இவருக்கு இன்னும் தண்டனை கொடுக்கப்படவில்லை, ஏன் இவர் குற்றம் செய்தார் என்பதை இவர்கள் அங்கே அவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லை என்று சொல்லி நம் உள்ளத்திற்குள்ளே குமுறுகிறோம். ஆனால் இந்த திரு அவையும் சரி, அல்லது குறிப்பாக இந்த நாட்டு சட்டம், குறிப்பாக இந்த நாட்டு சட்டம் சொல்லக்கூடியது எல்லாமே அவரை விசாரிக்க வேண்டும். அதன் பிறகு அதற்கான அந்த ப்ராசஸ், அதனுடைய வழிமுறைகள் அங்கே அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். அந்த வழிமுறைகள் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே விசாரிப்பது, நீதிமன்றம் செல்லுவது, அதன் பிறகு குடியரசுத் தலைவர் என்று சொல்லி அந்த முறைகள் எல்லாம் முடிந்த பிறகுதான் அந்த மனிதர் குற்றவாளி என்று சொல்லி இருந்தாலும் கூட இது எல்லாம் கடைபிடித்த பிறகுதான் ஒரு மனிதன் அங்கே இந்த குற்றத்தை தண்டனையை பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நியதியாக இருக்கக்கூடியவை. ஆனால் ஆண்டவர் இந்த குற்றத்திற்கான தண்டனையை பற்றி சொல்லவில்லை. மாறாக நாம் ஒவ்வொருவரையும் மனித நேயத்தோடு மதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் நினைத்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடியதுதான், நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய சிறைச்சாலை, திருச்சி மத்திய சிறைச்சாலை என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம். அதிலே நிறைய கைதிகள் இருக்கிறார்கள். நிறைய கைதிகள் இருக்கின்ற பொழுது எல்லாருமே குற்றவாளிகளா? எல்லாருமே குற்றவாளிகளா? நிறைய பேர் அவர்கள் செய்யாத குற்றத்திற்கு தண்டனை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள். ஏதோ ஒரு காரணத்தினாலே அவர்கள் அங்கே சிறைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த தண்டனைக்கும் அவர் பெற்றிருக்கக்கூடிய அந்த சிறை வாசத்திற்கும் அவருக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இருந்தாலும் கூட அவர் அங்கே தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த எந்த ஒரு குற்றமும் புரியாத ஒரு மனிதர் அங்கே தண்டிக்கப்படுகிறார் என்பதை நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே இது அவர்களுக்கான உண்மையான ஒரு தண்டனை அல்ல என்பது எல்லோருக்கும் தெரியக்கூடிய இந்த ஒரு தருணம். அப்படி இந்த மனிதர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மனிதர்கள் மீது இரக்கம் காட்டப்பட வேண்டும், இந்த மனிதர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த யூபிலி ஆண்டு, இன்றைய இந்த திருவழிபாடு, ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகள், நம்முடைய திருத்தந்தை அவர்களுடைய இந்த செயல்பாடு எல்லாம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியது இந்த ஒரு காரியத்தை தான். எனவே சிறையில் இருக்கக்கூடிய இந்த மனிதர்களை சிந்திக்கக்கூடிய ஒரு நேரத்திலே யாரெல்லாம் நாம் நம்முடைய சிறையில் இருக்கின்றோம், யாரெல்லாம் நம்முடைய சிறையில் இருக்கின்றோம்? நீங்க எல்லாம் சுதந்திரமா இருக்கிறீங்களா? சுதந்திரமா இருக்கிறீங்களா? சுதந்திரமா இருக்கிறீங்களா அல்லது சிறையில் இருக்கிறீங்களா? ரொம்ப அமைதியா இருக்கிறத பார்த்தா எல்லாம் சிறைச்சாலையில தான் இருக்கிறது போல தெரியுது. பிரியமானவர்களே, சிறை என்பது ஒரு இடத்தினுடைய அல்லது ஒரு கட்டிடத்தினுடைய உள்ளாக இருக்கக்கூடியது மட்டுமல்ல. நாம் எல்லோருமே கூட பல நேரங்களிலே சுதந்திரமாக வெளியில் இருந்தாலும் கூட சிறைவாசிகளாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஒருத்தர் விளையாட்டா சொன்னார், ஃபாதர் நான் 40 வருஷமா சிறையில் இருக்கிறேன், 40 வருஷமா சிறையில் இருக்கிறேன். என்னங்க இப்படி சொல்றீங்க? கல்யாணம் ஆயிருச்சு ஃபாதர், 40 வருஷம் ஆச்சு ஃபாதர். விளையாட்டாக. அன்பிற்குரியவர்களே, நமக்கும் கூட நாம் வெளியில இருந்தாலும் கூட நம்முடைய மனம் அல்லது நம்முடைய செயல்பாடுகள் இன்னும் நாம் இங்கே இந்த சிறைவாசிகளாக அல்லது உண்மையான இந்த சுதந்திரத்தை அனுபவிக்காத மக்களாக நாம் இன்னும் சிறைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறோம். காரணம், நிறைய போட்டி பொறாமைகள், நிறைய போட்டி பொறாமைகள். குறிப்பாக இந்த குடும்பத்திலே வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளை பார்க்கின்ற பொழுது, ஏன் இத்தகைய இந்த சிறைவாசம், ஏன் இத்தகைய இந்த அதீதமான கோபம், வெறி என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த நிலைகளை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அன்பிற்குரியவர்களே, குருமடத்திலே படித்த பொழுது குரு மாணவர்களாக இருக்கக்கூடிய எல்லோருமே கிராமங்களுக்கு சனி ஞாயிறு இந்த 2 தினங்கள் பணி செய்வதற்கு செல்லுவது வழக்கம். அப்படி இந்த நகர்ப்புறத்திலிருந்து தூரே இருக்கக்கூடிய இந்த கிராமப்புறத்தை நோக்கி இருக்கக்கூடிய பங்குகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவோம். அப்பொழுது நான் இந்த பணி செய்யக்கூடிய எல்லா இடங்களுக்கும் சென்று பார்க்கக்கூடிய ஒரு இடத்திலே அந்த என்ன சொல்லுவோம், லீடர்னு சொல்லுவது போல அந்த பணிக்கு பொறுப்பாக நான் இருந்தேன். அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு ஊருக்கும் போகக்கூடியவங்களை அந்த சனிக்கிழமை போய் பார்த்து அவங்களோட இருந்துட்டு அடுத்து ஒரு வேளை பக்கமாக இருந்தால் அடுத்த ஊருக்கு போவோம், அல்லது அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இன்னொரு இடத்திற்கு செல்லுவோம். அப்படிதான் ஒரு முறை ஒரு இடத்திற்கு சென்றிருந்தேன். அப்படி சென்றிருந்த பொழுது அந்த அருட் சகோதரர்கள் அந்த மாணவர்கள் எல்லாரையும் சந்தித்து விட்டு ஊக்கப்படுத்தி விட்டு இரவு உணவிற்கு ஒரு வீட்டிற்கு செல்லலாம் என்று சொல்லி அழைத்து சென்றார்கள். அங்கே அந்த வீட்டுக்கு போனோம். போன உடனே போய் உக்காந்தேன். அவர் பிரதரையும் கூப்பிட்டேன், என் கூட இருந்த இன்னொரு பிரதரையும், பிரதர் நீங்களும் உட்காருங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னார், இல்லை இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சிட்றேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் அடுத்த இடத்துக்கு போகணும் இல்லையா, அதனால நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சகோதரர் எனக்கு சொன்னார். சரி, நமக்கு நேரம் ஆயிருச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தேன். உக்காந்தோன்னையும் சாப்பாடு வச்சாங்க. அதன் பிறகு குழம்பு ஊற்றுனாங்க. எடுத்து வாயில் வச்சோன்னையும் பயங்கர கசப்பு, வாய்க்குள்ள போகலை, துப்பிடலாம் போல அப்படி இருந்துச்சு. இருந்தாலும் கூட கொஞ்சம் என்ன சொல்றது, வழக்கமா ஃபாதர் சோறு எப்படி இருக்கு, ஐயோ சூப்பர் தங்கமா இருக்கு, உடனே வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அப்படிதான் சொல்லுவோம். ஐயோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவது போல அவங்களும் கேட்கலானா வழக்கமா நம்ம வீடுகளுக்கு வருகின்ற பொழுது நீங்கள் கேட்பீர்கள். ஏன்னா சந்தோஷமா கேட்போம், சந்தோஷமா நாங்களும் அது உப்பு இல்லாட்டியும் கூட சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யை சொல்லிட்டு சீக்கிரம் சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிறது வழக்கம். அப்படி அந்த வீட்டில் சாப்பாடு வச்சாங்க. ஆனால் அந்த அம்மாவும் கேட்கல. நல்ல வேளை அந்த அம்மா கேட்டிருந்துச்சுன்னா கூட நான் ஏதாச்சும் சொல்லியிருந்திருப்பேனோ என்னமோன்னு தெரியல. அப்போ அவங்களும் கேட்கல. உடனே சாப்பிட்டேன், முடியலை. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படியோ சரி அள்ளி போட்டு சக்குன்னு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். திரும்ப வந்து ஃபாதர் ரெண்டாவது சாப்பாடு ஃபாதர், ஐயோ வேண்டாமா போதும் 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 அப்படின்னு சொல்லிட்டு தப்புச்சா பொழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு வந்து பிரதர்ட்டையும் சொல்லலை, ஏன்னா நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்றது போல நீனும் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் சொல்லலை. திரும்ப வந்துட்டேன். வந்த பிறகு செமினேரி வந்தாச்சு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் அந்த ஊர்ல இருந்து பணி செய்யக்கூடிய அந்த சகோதரர் வந்தார். பெஞ்சமின் கோச்சுக்காத மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை இல்லை, அவங்க வீட்டுக்காருக்கும் அந்த அம்மாவுக்கும் சண்டை, அதனால அந்த அம்மா சண்டைனால கோபத்துல என்ன பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னா, வேப்பந்தலை வேப்பங்கொட்டை எல்லாத்தையும் அரைச்சு அந்த சாப்பாட்டுல ஊத்தி இன்னைக்கு அவன் சாவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாட்டுல இந்த வேப்பந்தலை கொட்டை எல்லாத்தையும் அரைச்சு ஊத்திருச்சு. தெரியாதனமா நீ மாட்டிக்கிட்ட, அதே இதுல நாங்களும் மாட்டிக்கிட்டோம். அந்த அம்மா எங்ககிட்ட வந்து ஐயோ ஃபாதர் மன்னிச்சுக்கங்க ஃபாதர்னு வந்து காலை பிடிச்சி கெஞ்சாத கெஞ்சா கெஞ்சினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பிரியமானவர்களே, நம்முடைய கோபங்கள், நம்முடைய இந்த ஆத்திரம், இது போன்ற காரியங்கள் ஒருவேளை சிறை வைக்கவில்லை, ஆனால் என்னுடைய மனதிற்குள்ளே நான் செய்யக்கூடிய காரியங்கள் இதுதான். நிறைய நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய இந்த உறவுகளிலே நாம் பழி வாங்குவது ஒருவேளை இதுவாக இருக்கலாம். ஒரு கணவர் வந்து கேட்கிறார் தன்னுடைய மனைவி கிட்ட, ஏமா இந்த கல்யாணம் ஆனோன்னையும் தொடக்கத்துல சொல்லுவல்ல, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு, அந்த ஆஃபர் இப்போ இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அந்த ஆஃபர் இப்ப இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 வருஷம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு கேட்கிறாரு. உடனே அவர் அந்த அம்மா சொல்றாங்க, ஆமா ஆமா அந்த ஆஃபர் இருக்குது, இன்னும் முடியல, ஆனா போறதுக்கு முன்னாடி விஷத்தை வச்சுட்டு தான் போகலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பிரியமானவர்கள், இப்படி நிறைய நம்முடைய உள்ளங்கள், நம்முடைய மனது ஒருவேளை நாம் சுதந்திரமாக இருந்தாலும் கூட சிறை வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று நிறைய ஒரு சிறைவாசிகளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காரியத்தை செய்கின்றது. எனவே சட்டங்கள் நிறைய சொல்லுகின்றன, சட்டங்கள் நிறைய சொல்லுகின்றன இந்த சிறைவாசிகளை பற்றி, அவர்கள் மீது பரிவு கொள்ளுவதாக இருக்கலாம், தண்டனைகளை பற்றி எல்லாம், இதெல்லாம் நிறைய இந்த சட்டங்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு நேரத்திலே திருச்சபை சட்டமும் நிறைய இருக்கக்கூடியவை. திருச்சபை சட்டத்திலே ஒரு சட்டம் உண்டு, ஃபெரந்தே சென்டென்சியா என்று சொல்லி. லாத்தே சென்டென்சியா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னாக்க உடனடியாக அவர்களை திருச்சபையை விட்டு விலக்குவது. லாத்தே சென்டென்சியா அப்படின்னு சொன்னா ஒரு குற்றம் செய்து விட்டார் என்று சொன்னால் உடனடியாக எந்த ஒரு விசாரணையும் இல்லை, அவர்கள் அந்த திருச்சபையிலிருந்து நீக்கி வைக்கப்படக்கூடியவர்கள். அப்படி ஒரு சில காரியங்கள் உண்டு. ஒருவேளை இந்த குருக்கள் துறவியர் திருமணம் செய்து விட்டார்கள் என்று சொன்னா என்னாச்சு? உடனே அவர்கள் திருச்சபையிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள் என்பது நமக்கு தெரியும். அதே போல யாராச்சும் ஒரு மனிதர், எந்த ஒரு, அது குருவாகவும் இருக்கலாம் அல்லது பொதுநிலையராகவும் இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, திருத்தந்தையை நாம தாக்குவதற்கு முயற்சி எடுத்தோம் என்று சொன்னால் என்ன, உடனே அவர் திருச்சபையிலிருந்து விலக்கி வைக்கப்படுவார். இப்படி நிறைய சட்டங்கள் உண்டு. அந்த நிறைய சட்டங்கள் இருந்தாலும் கூட இன்னொரு சட்டமும் இந்த திரு அவை என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், இந்த ஃபெரந்தே சென்டென்சி, அதாவது குணம் அளிக்கக்கூடிய தண்டனைகள். இவர் உடனே விலக்கி வைக்கப்படக்கூடியவர் அல்ல, மாறாக இவருக்கு சிறு சிறு தண்டனைகள் கொடுக்கிறோம். அந்த சிறு சிறு தண்டனைகள் வழியாக அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் மனம் திரும்ப வேண்டும், திரும்பி வர வேண்டும். அதுதான் இந்த திருச்சபையினுடைய மிக முக்கியமான மையமாக இருக்கக்கூடிய. எனவே விலக்கி வைக்க வேண்டும், அவர்களை இந்த திருச்சபையிலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும் என்பது இந்த திரு அவையினுடைய எண்ணம் அல்ல, மாறாக அவர்கள் மீண்டும் திரும்பி வர வேண்டும், நல்ல மனிதர்களாக வர வேண்டும். அதை தான் இந்த ஊதாரி மைந்தனுடைய நிகழ்விலே நாம் பார்க்கக்கூடியவை. அவர் திருந்தி திரும்பி தன்னுடைய தந்தையிடம் வந்தார், தந்தை கடவுளிடம் வந்தார், அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதை எல்லாம் பார்க்கிறோம். இதுதான் திருச்சபை சொல்லக்கூடிய நாம் திரும்பி வரக்கூடிய இந்த குணமளிக்கக்கூடிய இந்த தண்டனைகள் நமக்கு வேண்டுமே ஒழிய அவர்களை காயப்படுத்தக்கூடிய, உயிரை எடுக்கக்கூடிய இந்த சட்டங்கள், சிறைவாசிகளை கொல்லக்கூடிய இந்த சட்டங்களை அல்ல, மாறாக அவர்கள் மீண்டும் ஒரு புதிய மனிதர்களாக உருபெற்று இந்த உலகிற்கு வர வேண்டும், அதற்கான காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் அன்னையாம் திரு அவை நமக்கு சொல்லக்கூடியவை. நிறைய சட்டங்கள் உண்டு. யாரெல்லாம் இந்த மறைக்கல்வி வகுப்புகளுக்கு வருகின்றீர்கள்? உங்களை சொல்லலை, டயசிஸுக்கு வர்றாங்கல்ல, ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த வாலண்டியர்ஸ் என்ன சொல்றது, வேதியர் பயிற்சி அல்லது தன்னார்வ வேதியர் பயிற்சின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடியவை மறைக்கல்வி பணிக்குழு செய்கின்றார்கள். நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதுல அவர்களுக்கு கூட வகுப்பெடுத்த பொழுது கூட சொன்னேன் ஒரு காரியம், நிறைய சட்டங்கள் உண்டு. எத்தனை சட்டங்கள் திருச்சபை சட்டங்கள் உண்டு? யார் சொல்றா பார்ப்போம். திருச்சபை சட்டங்கள் மொத்தம் எத்தனை? நீ சின்ன குருப்பிடத்துல இருக்கிற, நான் கேட்கறது திருச்சபை சட்டம், கேனன்லா, திரு அவை சட்டம். அவன் சொல்றான், படிச்சதை தானே ஃபாதர் சொல்லுவேன், நான் 6 லட்சணங்கள் படிச்சிருக்கிறேன், சின்ன குறிப்பிடம் படிச்சிருக்கிறேன், அதுதான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லலாம். மொத்தம் எத்தனை சட்டங்கள்? கரெக்டா சொன்னாக்க பரிசு உண்டு. நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்லி இப்படி பண்ணிட்டீங்களே. 6 ஜான்சி சிஸ்டர் சொல்றாங்க, சொல்லுங்க. தப்பு. யாராச்சும் பக்கத்துல நீங்க, நான் சொல்லணும்னா, நான் சொன்னேன்னா நீங்க எனக்கு பரிசு தரணும். சரி, பிரதருக்கு ஒரு வாய்ப்பு. கடைசியா யாரும் சொல்லலைன்னா பிரதருக்கு வாய்ப்பு. 1000 இது சொல்லி கொடுத்தாரா கையை வச்சு? விட்டடிக்கிறதுல நம்ம பிள்ளைங்க 1ஆம் நம்பர். சரி, சந்தோஷம். அதுதான் இந்த சரி சொல்லிட்டீங்க இல்லையா? இதுல 1752 இருந்தாலும் கூட எல்லா சட்டமும் இது செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அல்லது இதை இப்படி செய்யணும், திருமுழுக்குனா இப்படி இருக்கணும், திருமணம்னா இப்படி இருக்கணும், எல்லாம் சொல்லிட்டு கடைசி அந்த சட்டம் சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? என்ன சட்டம்? சாலு சனிமாரும் சுப்ரீமா எஸ்த் அப்படின்னு சொல்லிட்டு லத்தீன்ல சொல்லுவாங்க. சாலு சனிமாரும் suprema est, salvation of the soul is the supreme law. அதாவது இந்த ஆன்ம மீட்பே மிகப்பெரிய சட்டம். எனவே இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் கூட ஒரு மனிதனுடைய ஆன்ம மீட்புக்கு இது பயன்படுகிறது என்று சொன்னால், இது உகந்தது என்று சொன்னால், அதை நீங்கள் உங்களுடைய உள்ளத்திற்கு ஏற்றபடி செய்யுங்கள். ஒருவேளை சொல்லலாம் வேண்டாம் என்று சொல்லி, ஆனால் இந்த ஆன்ம மீட்படைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு காரணத்தின் பொருட்டு நீங்கள் அதை செய்யுங்கள் என்பதைத்தான் கடைசியில சொல்லக்கூடிய இந்த ஒரு சட்டம். எனவே இன்று நம்முடைய ஆன்மா மீட்படைய வேண்டும், நம்முடைய உள்ளம் பரிவு கொண்ட உள்ளமாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே எல்லோரையும் இந்த சிறைவாசிகளைப் போல நாம் மற்றவர்களை வழிநடத்தக்கூடியவர்களாக அல்லாமல் ஆண்டவர் இயேசுவை போல நம்முடைய திருத்தந்தை அவர்களுடைய இந்த வாக்கிற்கு ஏற்ப எல்லோர் மீதும் பரிவு கொள்ளுவோம். எல்லோரையும் நம்முடைய அன்பு பிள்ளைகளாக, சகோதர சகோதரிகளாக ஏற்றுக்கொள்ளுவோம். அத்தகைய உள்ளத்தை தான் இந்த திரு அவை நமக்கு எதிர்பார்க்கின்றதை ஒழிய தண்டிக்கக்கூடிய மனநிலை அல்ல. பரிவு கொண்டிருக்கக்கூடிய இந்த பணிவுள்ள பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்பதை நினைத்து பார்ப்போம். அதற்கான அருளை இந்த திருப்பலியிலே இணைந்து செபிப்போம்.